சட்டமன்ற உறுப்பினர்களே, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, கழகத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகளே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உடன்பிறப்புகளே,
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம்.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். நான் சொல்லித் தர்ற மாதிரி ஒரு நாலஞ்சு வார்த்தைகளை சேர்த்து போட்டு விட்டுவா.
33 வருடங்களை அம்மாவுடன் மட்டுமே என் வாழ்நாட்களை கரைத்துவிட்ட எனக்கு எப்படி இருக்கும் என்பதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது.
இப்ப நான் சொல்லி தந்த மேட்டர்லாம் சொல்லும் போது நீயும் கற்பனை பண்ணி ஒரு 7-8 பிட்ட சேர்த்து போட்டு விட்டுவா. நீ போடுற பிட்டு கடல்ல நங்கூரம் போட்ட மாதிரி நச்சுன்னு பொருந்தணும். ஆ? போ.
நம் அம்மாவுக்கு இந்த இயக்கம்தான் வாழ்க்கை, எனக்கோ அம்மாதான் வாழ்க்கை.
பின்றால நிறைய போடுறான்டா.
ஆயிரம் ஆயிரம் கூட்டங்களுக்கு நான் அம்மாவோடு சென்றிருக்கிறேன்.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
ஏறத்தாழ 33 ஆண்டுகளுக்கு மேலாக எத்தனையோ கூட்டங்களில் அம்மாவுடன் கலந்து கொண்டேன்.
எத்தனை வருஷமா? அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
ஆனால் இன்று
உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க அழுவுறீங்க. இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சா. எபிசோட் 8.
நாங்கள் இருக்கிறோம் அம்மா. மக்களை தொண்டர்கள் இருக்கிறார்கள். அம்மாவுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம், சின்னம்மாவுக்கு பின்னால் இருக்கிறோம் அம்மா.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால. காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
மேடைக்கு வந்து உங்களிடையே பேசுகிற ஒரு சூழல் எனக்கு உருவாகி இருக்கிறது. உங்களின் அன்பு கட்டளையை ஏற்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் எனக்கு ஏற்பட்டுள்ளது.
இன்னைக்கு நடிக்கிறாங்களே அந்த அதிமுக பத்தி நீங்க சொல்ல நடிக்கிறாங்களே.